திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தலயாத்திரை மூன்று. அவர் திருநள்ளாறு மற்றும் திருத்தெளிச்சேரி வழிபட்டு பின் திருக்கடவூரும் திருப்பூந்துருத்தி என்னும் தலங்களை வழிபடுகின்றார். இதற்குரிய தேவார பதிகங்கள் நமக்கு கிடைக்கப் பெறவில்லை. பின்பு திருநெய்த்தானம் வருகின்றார். அந்த தேவாரமும் கிடைக்கவில்லை. அருகிலே இருக்கின்ற ஐயாற்று பெருமானை வந்து வணங்கி கலையார் மதி என்று தொடங்குகின்ற தக்கராக பண்ணிலே அமைந்த தேவார பதிகத்தை அருளி செய்கின்றார். ஞானசம்பந்தர் வழிபட்ட இருநூத்தி நாற்பத்தி ஏழாவது திருத்தலமாக திருவையாறு சொல்லப்படுகின்றது. வெண்ணாறு, வடவாறு, வெட்டாறு, குடமுருட்டி, காவிரி என்று ஐந்து நதிகள் பாய்கின்ற அற்புத திருத்தலமாம் திருவையாற்றிலே பஞ்சநதீஸ்வரர் என்ற சுவாமி பெயர், அம்மை பெயர் தர்மசம்வர்த்தினி. இசையோடு நெருங்கிய தொடர்புடைய இந்த திருத்தலத்திலே இரண்டாம் பிரகாரத்தில் உள்ள வடக்கு நோக்கிய பகுதியிலே வந்து எதை சொன்னாலும் ஏழு முறை ஒழிக்கும் முகமாக கட்டிடக்கலை சிறப்புற்று ஓங்கி இங்கே கேட்க முடிகின்றது. அப்படிய திருத்தலத்தினுடைய தேவாரம். திருச்சிற்றம்பலம். கலையார் மதியோ துர நீரும் நிலையார் சடையார் இடமாகும். கலையார் மதியோ துர நீரும் நிலையார் சடையார் இடமாகும். மலையாரமுமா மணிசந்தோடு அலையார் புனல் சேரும் ஐயாரே. அலையார் புனல் சேரும் ஐயாரே. சிறை கொண்ட புறம் மலை சிந்த கரை வண்டவர் சிறை கொண்ட புறம் மலை சிந்த கரை கொண்டவர் காதல் செய்கோயில் மறை கொண்ட நல் வானவர்தம் மில் மறை கொண்டனல் வானவர் கோமில் மறை கொண்டனல் வானவர் தம்மில் அறையும் ஒலி சேரும் ஐயாரே வரமுன்றிய வரமுன்றியமா மலரோன் தன் சிரமுன்றை அறுத்து அவர் சேர்வாம் பறை நின்றிழிவார் தரு புன்னி அறவும் கோடு சேரும் ஐயாரே அறவும் கோடு சேரும் ஐயாரே. கலையார் கலிகாழியர் மன்னல் நலமார்தரு ஞான சம்பந்தன் அலையார் புனல் சூழ் உமையாற்றை சொலுமாலை வல்லார் துயர் வீடே சொலுமாலை வல்லார் துயர் வீடே. திருச்சிற்றம்பலம்.